நம்மளோட இபிஎஃப் பணத்தை ஆட்டோ கிளைம் பண்ணி எடுத்துக்கிறதுக்கான அந்த ஃபெசிலிட்டியை இன்னும் அதிகப்படுத்தி EPFO அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா இது நாள் வரைக்கும் நம்ம மெடிக்கல் ரீசன்ஸ்க்காக மட்டுமே pf auto settlement claim பண்ணி எடுத்துட்டு இருந்திருப்போம். ஆனா இனிமேல் நம்ம கல்விக்காகவோ இல்ல திருமணத்துக்காகவோ இல்ல நம்மளோட வீடு கட்டுறது இல்ல வீடோட ரெனோவேஷன் இந்த மாதிரி காரணங்களுக்காக கூட நம்ம E P F auto settlement claim பண்ணி எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்ல, இந்த இபிஎஃப் நம்ம ஆட்டோ கிளைம் பண்றோம் இல்லையா, இதுக்கான அதிகபட்ச வரம்பு இது நாள் வரைக்கும் ஐம்பதாயிரம் அப்படின்னு இருந்துட்டு இருந்தது. இனிமேல் அந்த அமௌண்ட்டை ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சமா இன்க்ரீஸ் பண்ணியும் அறிவிச்சிருக்காங்க. இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா இப்போ பார்க்கலாம். எம்ப்ளாயி ப்ராவிடபிள் ஃபண்ட் அப்படிங்கிற இந்த இபிஎஃப் தான் நமக்கு வந்து தொழிலாளர்கள் கிட்டே இருந்து மாசம் மாசம் அவங்க சம்பளத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை பிஎஃப்ஆ பிடிச்சிக்கிறாங்க. இந்த தொழிலாளர்கள் கிட்ட இருந்து பிடிக்கப்பட்ட அதே அளவு பணத்தை எம்ப்ளாயர், அதாவது அந்த கம்பெனியும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு பேரோட கான்ட்ரிபியூஷனும் கவர்மெண்ட் கிட்ட இருக்கும். அதை வந்து கவர்மெண்ட் வந்து சேவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் அந்த அமௌண்ட்டுக்கு கவர்மெண்ட் ஒரு வட்டி கொடுப்பாங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு தொழிலாளர் வந்து ரிட்டையர் ஆறாங்க அப்படின்னா அந்த டைம்ல அவங்களுக்கு ஒரு பெரிய தொகை கையில கிடைக்கும். இந்த வந்து ரிட்டையர் ஆகும்போது தான் எடுக்கணுமா அப்படின்னு இல்லை, பாதியிலே வித்ட்ரா பண்ற ஆப்ஷன்ஸ் கூட இந்த இபிஎஃப்ல இருக்கு. அப்படி நீங்க உங்களோட முக்கியமான தேவைகளுக்காக இபிஎஃப் வந்து வித்ட்ரா பண்ணி எடுப்போம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் பெரிய ப்ராசஸா இருக்கும். நீங்க அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் பிஎஃப்ல இருந்து வந்து அதை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க, அப்புறமா உங்களுக்கு சாங்ஷன் பண்ணுவாங்க. ஸோ நீங்க அப்ளை பண்ணி அதை உங்களுக்கு கையில கிடைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட இருபது நாளுக்கு மேலவே எடுக்கும். ஆனா இந்த ப்ராசஸை கடந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபதுல பிஎஃப் வந்து கொஞ்சம் இன்னும் எளிமைப்படுத்தினாங்க. அதன் மூலமா நீங்க மருத்துவ காரணங்களுக்காக இபிஎஃப் கிளைம் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆட்டோ செட்டில்மெண்ட் கிளைம் அப்படிங்கிற ஒரு மெத்தடை கொண்டு வந்தாங்க. இதன் மூலமா ஈஸியா வந்து உங்களுக்கு ஒரு மூணுல இருந்து நாலு நாளுக்குள்ளேயே இந்த அமௌண்ட்டை கிளைம் பண்ணி எடுத்துடுற மாதிரியான ஃபெசிலிட்டிஸை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அப்படி அறிமுகப்படுத்தின அந்த ஃபெசிலிட்டியை இப்போ இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி மருத்துவ காரணங்களுக்காக மட்டும் இல்லாம கல்விக்காகவோ இல்ல திருமணத்துக்காகவோ வீடு கட்டுறது உங்களோட தேவைகளுக்காக நீங்க இபிஎஃப் ஆட்டோ கிளைம் பண்ணி வாங்கிக்க முடியும் அப்படின்னு கடந்த மே பதிமூணாம் தேதி EPFO அறிவிச்சிருந்தாங்க. இப்போ இந்த ஆட்டோ செட்டில்மெண்ட் கிளைம் அப்படின்னு சொல்றோமே, அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஆட்டோ செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. பொதுவா நீங்க ஒரு பிஎஃப்க்கு வந்து வித்ட்ராலுக்கு அப்ளை பண்றீங்க அப்படின்னா கவர்மெண்ட்ல இருந்து, அதாவது பிஎஃப் EPFO ஆஃபீஸ்ல இருந்து உங்களோட அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ நிறைய வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சாங்ஷன் பண்ணுவாங்க, அப்புறமா உங்க பேங்க்குக்கு வந்து அமௌண்ட் வரும், இந்த மாதிரி இருக்கும். ஆனா இந்த ஆட்டோ செட்டில்மெண்ட் கிளைம் ப்ராசஸ்ல என்ன அப்படின்னா எந்த ஒரு ஹியூமன் இன்ட்ராக்ஷனுமே இல்லாம கம்ப்ளீட்டா டெக்னாலஜிக்கலா நடக்கிற ஒரு ப்ராசஸ். நீங்க கிளைம் உங்களோட பிஎஃப் அமௌண்ட்டை கிளைம் பண்றதுக்கு அப்ளை பண்ண போறீங்க. அதுக்கப்புறம் அந்த வெரிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா டூல்ஸ் மூலமாவே நடக்கும். எந்த ஒரு ஹியூமன் இன்ட்ராக்ஷனுமே இருக்காது. ஸோ அந்த வெரிஃபிகேஷன்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் சாங்ஷன் ஆகும். இந்த ப்ராசஸ்ல எந்த இடத்துலையுமே உங்களுக்கு ஒரு மனித தலையீடே இருக்காது. கம்ப்ளீட்டா இது டூல்ஸ் மூலமாகவும் டெக்னாலஜி மூலமாகவும் நடக்கிற ஒரு ப்ராசஸாக இருக்கும். ஸோ இதனால உங்களோட ப்ராசஸ் வந்து ரொம்ப வேகமாக நடக்கும். உங்களோட கேஒய்சி வந்து இதுக்கு நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கேஒய்சி இருக்கிறதுனால அந்த டூல்ஸ் வந்து ஈஸியாக வெரிஃபை பண்ணிடும். ஸோ இதுதான் இந்த ஆட்டோ கிளைம் ப்ராசஸ். இந்த ஆட்டோ செட்டில்மெண்ட் ப்ராசஸ் படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டு ஒருவேளை உங்களோட கிளைம் ரிஜெக்ட் ஆயிருச்சு, உங்களுக்கு சாங்ஷன் ஆகல அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதானா அப்படி இல்லை. உங்களுக்கு இதில் ரிஜெக்ட் ஆனால் கூட நெக்ஸ்ட் ஸ்டேஜ்ல வந்து அவங்க திருப்பியும் இதை வெரிஃபை பண்ணுவாங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பக்கவாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதை அப்ரூவ் பண்ணவும் செய்வாங்க.
ஸோ ஒரு எமர்ஜென்சி இருக்கு, இன்னும் எனக்கு வந்து சீக்கிரமே பணம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஆட்டோ செட்டில்மெண்ட் ப்ராசஸ் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க கிளைம் பண்ணி வாங்கிக்க முடியும். இதுக்கு நீங்க எப்படி இதை கிளைம் பண்ணி வாங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஆட்டோ செட்டில்மெண்ட் ப்ராசஸ் மருத்துவ காரணங்களுக்காக மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னு தான் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதுக்கு விதி சிக்ஸ்டி எயிட் ஜே படி நீங்க அதுக்கு அப்ளை பண்ணணும். ஆனா இப்போ கடந்த மே பதிமூணாம் தேதியிலிருந்து இது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்க உங்களோட உயர்கல்விக்காகவோ இல்ல திருமணத்திற்காகவோ நீங்க வந்து கிளைம் பண்றீங்க அப்படின்னா விதி சிக்ஸ்டி எயிட், அதாவது ரூல் சிக்ஸ்டி எயிட் கே அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு கீழே நீங்க கிளைம் பண்ணணும். அதே மாதிரி நீங்க உங்களோட வீடு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு காரணங்களுக்காக நீங்க கிளைம் பண்றீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்க வீடை வந்து ரெனோவேட் பண்றதுக்கோ இல்ல வீடு கட்டுறதுக்கோ வீடு வாங்குறதுக்கோ நீங்க வந்து கிளைம் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரூல் சிக்ஸ்டி எயிட் பி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரூல் படி தான் நீங்க கிளைம் பண்ணணும். அது மட்டும் இல்ல, நீங்க கிளைம் பண்றதுக்கான அதிகபட்ச வரம்பா முன்னாடி வரைக்கும் இருந்த ஐம்பதாயிரத்தை இப்போ ஒரு லட்சம் வரைக்கும் உயர்த்தி வந்து அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி உறுப்பினர்கள் வரைக்கும் பயனடைவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறதா epfo அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. சோ உறுப்பினர்களுக்கு இந்த புது விதிகள் எல்லாமே ரொம்ப பயன்படுத்தணும். அவங்களுக்கு வந்து அந்த கிளைம் பண்ணி காசு வாங்குற அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப எளிமையா இருக்கணும். நிறைய பேர் இபிஎஃப் அக்கௌண்ட்ல இருந்து அவங்களோட தேவைக்கு ஈஸியா பணம் எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் epfo இந்த ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்களோட ஏதாவது ஒரு அவசர தேவைக்காக பணம் எடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இப்பவே நீங்க நம்ம சொன்ன இந்த விதிகள்ல உங்களுக்கு எது பொருத்தமா இருக்குமோ அந்த விதியில அப்ளை பண்ணுங்க. நீங்க ரொம்ப காத்திருக்கணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு மூணுல இருந்து நாலு நாளுக்குள்ள உங்க பிஎஃப் பணம் உங்க கைக்கு வந்துரும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.